மக்களே, நல்ல பண்பினை பெற்ற அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நீங்கள் பார்க்க போகிற இந்த புதிய வீடு நம்ம திருச்சி நம்பர் 1 டோல்கேட் அடுத்த சேலம் ரோடு நொச்சியத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. 2 BHK புதிய வீடுங்க. வடக்கு பார்த்துங்க. 1456 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவுக்கு 1100 சதுரடியில் கட்டப்பட்ட 60 லட்ச ரூபாங்க இந்த வீடு. சிறிய அளவில் நெகோசியபிள் இருக்குங்க. சரிங்களா? இது வந்து சேலம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டரில் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு மெயின் ரோடு காட்டிகிட்டு இருந்தேன். மெயின் ரோட்லேருந்து நடந்தே உங்களுக்கு வீட்டை காமிச்சிடலாம்னு சொல்லி தான் போயிட்டுருக்கேன். சரிங்களா? யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. சொந்தக்காரங்களுக்கு, நண்பருக்கு, என்னுடைய ஓனருக்கு பார்க்க சொல்லியிருக்காங்கன்னா தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். வீட்டுக்கு முன்னாடி வந்து வயல், நஞ்சை வயல் தான் இருக்குங்க. வயல்னால் நம்ம பாதைக்கு டிஸ்டர்பாக இல்லை, முன்னாடி சைட்லலாம் வீடு இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, அதுக்கு சொல்கிறேன் நான். சரிங்களா? வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வயல் இருக்குது. வீட்டுக்கு ரைட் சைடு பார்த்தோம்னா எம்டி ஃப்ளாட்டு, எம்டி ஃப்ளாட்டுக்கு அடுத்து வீடு இருக்குது. வீட்டுக்கு பின்னாடியும் வீடு இருக்குது. வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா ஒரு வாய்க்காலுங்க, தண்ணி போகிற வாய்க்கால் இருக்குது. வாய்க்காலுக்கு இந்த பக்கமும் வீடு இருக்குங்க. சரிங்களா? சுருக்கமாக சொல்லணும்னா வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பேக் சைடு வீடு இருக்குது. ரைட் சைடு ஒரு பிளாட்டை தாண்டி அதுக்கப்புறம் வீடுங்க இருக்குது. முன்னாடி பார்த்தோம்னா நமக்கு வயலுங்க. சரிங்களா? பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு காமிக்கணும்னு தான் அங்கேருந்து நடந்தே வந்துட்டுருக்கேன் நான். சரிங்களா? இது ரொம்ப மழை பெஞ்சதுனால இந்த மாதிரி இருக்குது. 100 மீட்ரு தான் நீங்கள் அங்கேருந்து பார்த்தோம்னா. சரிங்களா? நொச்சியத்தில் ரொம்ப நாளாக நிறைய கஸ்டமர் வீடு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த மெயின் ரோடு தெரியணுங்கிறதுக்காக தான் அதை கவர் பண்ணி அப்படியே ஃபோனை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? அதனால் ரொம்ப அருமையான இடங்க. எனக்கு தெரிஞ்சு நொச்சியத்தில் வந்து வீடே கிடைக்கிறது கிடையாது. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி நமக்கு 2% கமிஷன் மட்டும் கரெக்டாக பண்ணி கொடுத்துடணுங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசிக்கலாங்க. அதே போல் வீடு பார்க்க வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் தயவு செய்து நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு க்ளியராக என்கிட்ட சொல்லிடுங்க. இந்த வீட்டுக்கு கூட ஒரு கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க பார்த்தோம்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்களாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி பட்ஜெட்டில் அதேமாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு வாய்க்கால் இருக்குது. வாய்க்கால் போகுது, தண்ணி எப்போவுமே அழகாக போயிட்டுருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா வயல். அப்படியே உங்களுக்கு இயற்கையோடு ஒன்றி இருக்கலாம். பக்கத்துலேயும் பாருங்க, பின்னாடி வீடுங்க இருக்குங்களா? பின்னாடி வீடுங்க இருக்குது. வீடு புது வீடு, ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில், ரொம்ப அருமையான அட்மாஸ்பியரில் ரொம்ப அழகாக இருக்கலாம். சரிங்களா? அங்கே பாரு, கார் பார்க்கிங்கோடு இருக்குங்க. கார் பார்க்கிங் எல்லாமே பாருங்கள், நல்லா டைல்ஸ்லாம் ஒட்டி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் மேலே போய் காமிச்சிட்றேன். சரிங்களா? அப்படி நம்ம படி வழியாக மேலே போயிடலாம். இல்லை, ஃபஸ்ட்டு சைடில் ஃபுல்லாக சுற்றியே நான் நடந்து வந்தே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னு ஆனால் முன்னாடியே சொல்லிடுறதா பெட்டர் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், சுற்றி எவ்வளோ எடுக்கு. சுற்றி பார்த்தோம்னா ஒரு 2 அடி கேப் இருக்குங்க. நான் நடந்தே ஃபுல்லாக சுற்றி வந்துட்டேன். சரிங்களா? உங்களுக்கு வந்தே காமிச்சுன்னு சொல்லி தான் ஃபுல்லாக நடந்து தான் நான் போயிட்டுருக்கேன்.
அப்படியே சுற்றி காமிச்சிடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கேயே வீடு இருக்குது. நான் சொன்ன லெஃப்ட்டில் வீடு இருக்குது, பின்னாடி வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் வீடு தான். இந்த இடம் பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 அடி கேப்பு, புரியுதுங்களா? லெஃப்ட்டில் வந்து 5 அடி கேப்பில் நமக்கு ஃபுல்லாக இடம் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சுங்க. சரிங்களா? இது வந்து தண்ணி தொட்டிங்க. ஓகே, ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. வீட்டை வந்து ஃபுல்லாக எவ்வளோ கேப் இருக்குங்கிறது பார்த்தாச்சு. வாங்க நம்ம மொட்டை மாடிக்கு போயிடுவோம். சரிங்களா? மாடிப்படியில் ஏறி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியரை பாருங்கள். அட்மாஸ்பியரை பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் வீடு இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லுமே வீடுங்க தான் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு தெரியுதுங்களா? நல்லா கொஞ்சம் கவனித்து பாருங்கள். பாருங்கள், வண்டி போகிறதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ரோட்டிலேருந்து எவ்வளோ பக்கத்தில் நம்ம இருக்கோம்னு பார்த்துங்க. ரொம்ப நமக்கு இந்த பட்ஜெட்லாம் வீடு கிடைக்கிறதே இல்லைங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் வீடு இருக்குது. லெஃப்ட்டில் சொன்னேன் இல்லைங்களா, லெஃப்ட்டில் தான் இது. சரிங்களா? இங்கே பாருங்கள், கார் பார்க்கிங்கோட கார்லாம் நிற்கிது. வீடுங்க எல்லாமே இருக்குது. நம்மளை சுற்றியும் பின்னாடிலாம் வீடுங்க இருக்குது. சரிங்களா? என்ன ஃபேக்டோ அதை மட்டும் தான் சொல்லுவோம். இல்லாத ஒரு விஷயத்தை ரொம்ப மிகைப்படுத்திலாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்கிறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பாருங்கள், ஆப்போசிட்டில் எவ்வளோ ரம்மியமான வயல்கள். சரிங்களா? இங்கே ரைட் சைடு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், பின்னாடியே பார்த்தோம்னா வீடுங்க இருக்குது. லெஃப்ட் சைடு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பிளாட் எம்டி பிளாட் இருக்கும், அதுக்கப்புறம் தான் வீடு இருக்குன்ட்டு அந்த பக்கம் வீடு இருக்குது. பின்னாடி நான் சொன்ன மாதிரியே பாருங்கள் வீடு இருக்குது. ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கங்க, இயற்கையான முறையில். இங்கே பாருங்கள், இது வந்து வாய்க்கால் தண்ணி பாருங்கள், எப்போவுமே தண்ணி போயிட்டுருக்கும் போல் இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், ரோட்டில் உங்களுக்கு வண்டிலாம் போகிறது தெரியுங்களா? எவ்வளோ பக்கத்தில் இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. இதில் காமிக்காத விஷயம்னு எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் ரோட்டிலேருந்து ஃபுல்லாக வீடுக்கு வர வரைக்கும் சுற்றியும் நானே வந்து காமிச்சிட்டு, மேலேயும் அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டேன், உள்ளேயும் போயிட்டு எல்லாமே காமிச்சிடுறேன். தயவுசெய்து வீடியோவை ஒரு முறைக்கு 2 முறை கிளியராக பார்த்துட்டு நம்ம உடனே பார்த்து முடிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி யார் யாரெல்லாம் ஒரு வீடை பார்த்தா முடிவு பண்ணணுமோ அவங்க எல்லாமே கால் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் மெயின் ரோட்டை வந்து காமிச்சிட்டே இருக்கேன். சரிங்களா? மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ பக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிறது 100 மீட்ரு தான். சரிங்களா? 100 மீட்ரு தூரத்துலேயே நம்ம வீடு இருக்குங்க. மறுபடியும் வாங்க நம்ம உள்ளே போயிட்டு வீடு உள்ளே எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன். டபுள் பெட்ரூம்ங்க, ஹால் கிச்சனு. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு இருக்கும், ஒரு பெட்ரூமில் ஹாலில் ஒரு டாய்லெட் பாத்ரூம், ஒரு பெட்ரூமில் அட்டாச்சாக இருக்குங்க. மெயின்லேயே பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா கிரானைட் போட்டிருக்காங்க. உள்ளே எல்லாமே பாருங்கள். இதை வந்து நம்ம ஹாலுங்க. ஹாலுமே பார்த்தோம்னா உங்களுக்கு கலர்லாம் பாருங்கள், ஒரு டார்க் ஆரஞ்சு கலரு, மேலே வந்து ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் ஈவினிங் டைம் வந்ததுனால கொஞ்சம் வெளிச்சங்கள் ஓரளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், டோர் பாருங்கள், டோருமே ரொம்ப ஒரு அழகான டிசைனில் போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. சரிங்களா? முதல்ல இருக்கக்கூடிய பெட்ரூமு. இதில் வந்து அட்டாச் பாத்து கிடையாதுங்க. ஓகேங்களா? ஒரு பெட்ரூமில் தான் அட்டாச் பாத்து இருக்கும். இன்னொன்று வந்து ஹாலில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து நம்ம இன்னொரு பெட்ரூமுக்குள்ளே வந்துட்டுங்க. சரிங்களா? இதுவுமே பாருங்கள், டோர்லாம் அதே மாதிரி டோர் தான். ரொம்ப அழகான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம உள்ளே போயிடுவோம். ஒரு நிமிஷம் இருங்க. இது ஃபோனில் ஃப்ளாஷ் ஆன் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால. இதுவுமே கலர்ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க, டார்க்கு லைட் ரோஸ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அட்டாச்சு பார்த்துங்க. சரிங்களா? உங்களுக்கு இது வந்து டோரு, டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற டோர் வந்து உங்களுக்கு இது பிவிசி டோர் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இதுவுமே பாருங்கள், கலர்லாம் ஒரு பட்டர்ஃப்ளை ஃப்ளவர்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. சரிங்களா? ஒரு பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு பாத்தாக இருக்கிறது வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அவங்க க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கிச்சனை போய் பார்த்துருவோம். இது தாங்க நமக்கு கிச்சன். சரிங்களா? கிச்சன்லுமே டோரு பாருங்கள், டோருமே நல்லா அழகாக எல்லாமே அந்த மாதிரி கிட்டத்தட்ட நியர்பையாக ஒரே மாதிரியான ஒரு டிசைனில் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாக டீ கூட்டுங்க. டோருமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சுவிட்சஸ் எல்லாமே பிராண்டட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டைல்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கிச்சனில். கிச்சனோட மேலேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு திங்ஸ்லாம் நிறையா வச்சுக்கலாம். சரிங்களா? மேலே வச்சுக்கலாம். சுற்றியுமே உங்களுக்கு லாப்ட் இருக்குங்கிறதுனால எல்லா திங்ஸும் அதில் வச்சுக்கலாம். கீழே உங்களுக்கு வுட் ஒர்க்கெலாம் செய்யணும்னா அதை நம்ம தான் செஞ்சுக்கணுங்க. இருக்கிறது என்ன ஃபேக்டோ அதை உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேங்க. இந்த டைல்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம மளிகை ஜாமான் எல்லாம் வச்சுக்கலாம். அந்த இடத்துல எல்லாமே பெயிண்ட் டப்பா வச்சுருக்காங்க இப்போதைக்கு. சரிங்களா? Okay okay viewers, A to Z எல்லாமே உங்களுக்கு கிளியராக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஹாலில் இருக்கக்கூடிய டாய்லெட்டுங்க. சரிங்களா? ஓகேங்க. A to Z எல்லாமே காமிச்சாச்சு. அட்மாஸ்பியரை பார்க்கணும், பாதை வந்து நமக்கு சரியில்லை, இல்லை முன்னாடி வயலாக இருக்குது, அந்த மாதிரியான ஏதாவது ரீசன் சொல்லக்கூடிய சகோதரர்கள் தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு நொச்சியத்துக்கு மிக அருகில் நமக்கு 60 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு வீடு எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. அட்வான்ஸோடு வாங்க. வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 100 மீட்டரில் இப்படி ஒரு வீடு கிடைக்கிறது ரொம்ப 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 ரேருங்க. சரிங்களா? அதனால் வாங்க, கண்டிப்பாக டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேங்க. இது பார்த்தோம்னா நொச்சியத்துக்கு ரொம்ப பக்கத்தில் 2 BHK வீடுங்க. புதிய வடக்கு பார்த்த வீடுங்க. 1456 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்டதுங்க. 60 லட்சம் சொல்கிறாங்க. சிறிதளவு நெகோசியபிள் இருக்குங்க. நமக்கு மாநில நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்லேயே இருக்குங்க.
உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் வீடு, பிளாட்டு, விவசாயநிலம் ஏதாவது வாங்கணும் அல்லது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை விற்கணும் அப்படின்னாலும் இப்போ நான் ஃபோனில் வீடியோ எடுத்துருக்கிற மாதிரி மொபைல் கொஞ்சம் ரொம்ப ஆடாமல் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் கிளியரான ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? ஓகே வருஷம் இது வரைக்கும் நம்முடைய காணொலியை பார்த்து ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் திருச்சி அப்படின்னு தமிழில் டைப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்துருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.